வயசானாலும் உங்களோட அதிரடிக்கு மட்டும் பஞ்சமே இல்லம்மா. இப்படி வந்து கெத்தா சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு தோனியோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. ஏன்னா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மோயின் அலி களத்துல நின்னு நல்லா விளையாண்டுட்டு இருந்தாரு. ரவி பிஷ்ணோயோட ஓவர்ல ஹேட்ரிக் சிக்ஸ் எல்லாம் அடிச்சு பட்டாய கிளப்பினாரு. அப்ப அவர் அந்த மாதிரி விளையாடுறத பார்த்து இவர் கடைசி வரைக்கும் நின்னு இதே மாதிரி ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பா CSK நல்ல ஸ்கோர் அடிச்சிருவாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க ஹேட்ரிக் சிக்ஸ் அடிச்சுட்டு அடுத்த பால்ல வந்து பவுண்டரி லைன்ல கேட்ச் கொடுத்து மோயின் அலி வந்து அவுட் ஆயிட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே அவ்வளவுதான், இவரும் அவுட் ஆயிட்டாரா, இன்னைக்கு ஸ்கோர் வந்து கம்மியாக போகுதுன்னு நினைச்சோம். அப்பதாங்க தோனி வந்து களமிறங்கினாரு. களமிறங்கினவுடனே ஃபர்ஸ்ட் பால்ல வந்து சிங்கிள் தாங்க வந்து எடுத்தாரு. ஆனா அடுத்த ஓவர்ல நான் சும்மா விடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓவர்ல ஃபர்ஸ்ட் பால்ல ஃபோர் அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாருங்க. அவர் சிக்ஸ் அடிச்சதை விட அந்த சிக்ஸ் அடிச்ச விதம் தாங்க எல்லாருக்குமே ஆச்சரியமாயி போச்சு. ஏன்னா அவர் அந்த அடிச்ச சாட்டை பார்க்கும்போது உண்மையிலே வந்து தோனி தான் விளையாடுறாரா இல்ல சூரியகுமார் யாதவ் விளையாடுறாரான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அந்த அளவுக்கு டவுட் ஆகி போச்சுங்க. ஏன்னா மனுஷன் அப்படி ஒரு ஷாட்டை வந்து அடிச்சாரு. அதுக்கப்புறமும் நான் ஃபைனல் ஓவர்ல விடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓவர்ல வந்து ஒரு சிக்ஸ் ரெண்டு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு CSK ஒரு நல்ல டார்கெட் எடுக்கிறதுக்கு தோனியோட இன்னிங்ஸ் வந்து ஒரு முக்கியமான காரணம் ஆகி போச்சு. இன்னைக்கு மேட்ச்ல என்ன ஆச்சுன்னா லக்னோ வந்து டாஸை வின் பண்ணி அவங்க பேட்டிங் பண்ணுவாங்கன்னு பார்த்தா நம்மள பேட்டிங் பண்ண சொல்லிட்டாங்க. இதை வந்து கேட்டவொடனே நம்ம சந்தோஷத்தோட பேட்டிங் பண்ண வந்து ஆரம்பிச்சோங்க. இன்னைக்கும் வந்து ரஹானேவும் ரச்சின் ரவீந்திராவும் தான் ஓப்பனிங்ல வந்து களமிறங்கினாங்க. சரி இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா இருக்கும்னு பார்த்தா ரச்சின் ரவீந்திரா வந்து அவரோட ஃபர்ஸ்ட் பால்ல டக் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ருத்ராஜ் காயக்வாடும் ரஹானேவும் கொஞ்ச நேரம் நின்று விளையாண்டாங்க. சரி இந்த பார்ட்னர்ஷிப்பாவது கண்டினியூ ஆகும்னு நினைச்சோம். ருதுராஜ் கெய்க்வாட் இருந்துகிட்டு எஸ்தாக்குரோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஜடேஜாவும் ரஹானேவும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம் அதிரடியா விளையாட ஆரம்பிச்சாங்க. சரி இந்த பார்ட்னர்ஷிப்பாவது கண்டினியூ ஆகும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது குணால் பாண்டியோட பால்ல நல்லா விளையாண்டுட்டு இருந்த ரஹானேவும் அவுட் ஆயிட்டாரு. ஒரு பக்கம் ஜடேஜா மட்டும்தாங்க நின்னு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அப்பதான் வந்து ரஹானே அவுட் ஆனவனே நம்மளோட சிக்ஸர் துபே வந்து களத்துல வந்து இறங்கினாரு. இன்னைக்கும் அதிரடி காட்ட போறாரு, சிக்ஸ் அடிச்சு வெளுக்க போறாருன்னு நினைச்சோம். ஆனா வந்து எல்லாருமே ஏமாத்துற மாதிரி சிவம் துபே வந்து ரொம்ப வேகமா அவுட் ஆயிட்டாருங்க. அவர் அவுட் ஆனவனே அடுத்து சமீர் ரிஸ்வி வந்தாரு. சமீர் ரிஸ்வி வந்தவுடனே எல்லாரோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் சமீர் ரிஸ்வி மேலதான் வந்து இருந்துச்சு. எப்படியாவது அதிரடியா விளையாண்டு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு நினைச்சோம். அவரும் ரொம்ப வேகமா அவுட் ஆயிட்டாருங்க. இதனால தொண்ணூறு ரன்னுக்கே அஞ்சு விக்கெட்டை இழந்து CSK பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா இன்னைக்கு CSK ஒரு மோசமான ஸ்கோரை தான் வந்து எடுக்க போறாங்கன்னு நினைச்சோம். ஆனா ஜடேஜாவோட இன்னிங்ஸும் மோயின் அலி அதிரடியா கொடுத்த இன்னிங்ஸும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை வந்து அப்படியே வந்து மாத்திருச்சு. அதுவும் ஜடேஜா வந்து ஹாஃப் செஞ்சுரி எல்லாம் அடிச்சு பட்டையை கிளப்பினாருங்க. அதுக்கப்புறம் மோயின் அலி அவுட் ஆனவுடனே தோனி வந்து கடைசி நேரத்துல நானும் வந்து பட்டையை கிளப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இதனால CSK இன்னைக்கு இருபது ஓவர் முடிவுல நூத்தி எழுபத்தாறு ரன் வந்து எடுத்திருக்காங்கங்க. உண்மையிலே இந்த ஸ்கோர் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்கோர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கோரை வந்து டிஃபெண்ட் பண்ணி நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டோம். கண்டிப்பா இந்த மேட்சை வந்து ஈஸியா வந்து வின் பண்ணிடலாம். ஏன்னா லக்னோவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து லோ ஸ்கோரிங் மேட்சா தான் வந்து இருக்கு. அதனால இதை மனசுல வச்சுக்கிட்டு நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டோம். கண்டிப்பா இந்த மேட்சை ஈஸியா வந்து வின் பண்ணிடலாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். CSK பேட்டிங்ல நல்ல ஒரு அதிரடி காட்டியிருக்காங்க, பவுலிங்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், CSK பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.